மூணு பேரு ரொம்ப இறைவனை வேண்டி வருந்தி தவமிருந்து வரம் பெற்றார்கள். அந்த வரம் பெறுகிற பொழுது அவங்க தேவர் முதலானவர்களை எல்லாம் மிகவும் துன்பத்துக்கு உள்ளாக்கினாங்க. ஆனால் வரம் பெறுகிற பொழுது என்ன வரம் கேட்டார்கள் அப்படின்னு கேட்டால், அவங்களுக்கு மரணம் என்பது இன்னென்ன வகைகளால் வரக்கூடாதுன்னு வரம் கேட்டாங்க. அது மரணமே வரக்கூடாதுன்னு கேட்டாங்க. இறைவன் சொன்னாரு, அப்படிலாம் கொடுக்க முடியாதுப்பா, என்னென்ன வகையா வேண்டான்னு வேணா கேட்டுக்கன்னார். இன்ன ஆயுதத்தால மரணம் வரக்கூடாது, என்னை கொல்ல வருகிறவர்கள் இன்னென்ன இந்தந்த வாகனத்தில் வரக்கூடாது, இப்படியெல்லாம் வரம் கேட்டு எல்லாத்துக்கும் சாமி சரி சரின்னு சொல்லிட்டு வந்துட்டார். அப்புறம் தான் பெருமான் என்ன பண்ணாரு, அந்த முப்புறத்தை எரிக்க முற்பட்ட பொழுது தேவர்களையே தேராக்கி கொண்டு திருமால், அக்னி, வாசுகி போன்ற அந்த மலை இவற்றெல்லாம் வில்லாகவும் அம்பாகவும் எல்லாம் ஆக்கி கொண்டு புறப்பட தயாரானார். சரி, நம்ம போய் முப்புறத்தை எரிக்க போகலாம் அப்படின்னு. அப்படி புறப்படும் போது எல்லாருக்கும் ஒரு தலைக்கணம் வந்துச்சான். எது? இந்த தேவர்களுக்கெல்லாம், ஏ நாம இல்லைன்னா இந்த தேர் நகராதில்ல, ஏன் சக்கரை நாமா தானே இருக்கிறோம். இன்னொருத்தன் சொன்னா, அச்சா நானா தாயா இருக்கிறேன் அப்படின்னா. இப்படி ஒவ்வொருத்தரும் நினைச்சான். சாமி பார்த்தாரு, ஏன் அவங்க நினைப்பெல்லாம் அவருக்கு முன்னாடி அப்படியே வந்து நின்னுச்சு. ஓஹோ அப்படியா சமாச்சாரம். காலை தூக்கி வச்சாரு, புதுக்குன்னு உடஞ்சி போச்சு. அவ்வளவுதான். எல்லாரும் உடனே பின்னாடி கதை சொல்லிட்டாங்க, விநாயகரை கும்பிடாதனால தான் அச்சு ஒடிஞ்சு போச்சு. சிவபெருமானே முழு முதல் கடவுள், அவர் போய் விநாயகரை கும்பிடாம போனாரு, அதனால அச்சு உடைஞ்சு போச்சுன்னா அது விநாயகரை முதன்மைப்படுத்துவதற்காக சொல்லப்படுகிற ஒரு குறிப்பே ஒழிய சிவபெருமான் விநாயகரை வணங்கிட்டு தான் போகணுங்கிறதெல்லாம் குறிப்பல்ல. அது முப்புறம் எரி செய்த அச்சது பொடி செய்த அதிதீரா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல வேறு பொருள் இருக்கும். நம்ம அறிவுக்கு அது எட்டல. அருணகிரிநாதர் அப்படி சொல்லுகிறாருன்னா வேறு குறிப்பு ஒன்று இருக்கணும். நமக்கு அது எட்டலை, விட்டுடுவோம். அதனால அந்த அச்சு உடைந்தது. இப்ப எல்லாம் என்ன ஆயிருப்போம், எல்லாம் பயந்து நடுங்கி, அடடா கடவுளே, நம்மளை கொல்றதுக்காக நம்ம காப்பாத்துறதுக்காகத்தான் இந்த சிவபெருமான் வந்தாரு, அச்சு வேற முறிஞ்சு போச்சே, நீ முப்புறம் எப்படி எரிய போகுது அப்படின்னு பயந்துருப்பாங்களா இல்லையா? அப்பதான் சிரித்து அருள் செய்தார் சேறை செந்நெறி செல்வனார் என்று நமக்கு குறிப்பு தருகிறார். என்ன குறிப்புனா, அந்த அசுரர்கள் மூவருமே மறவாது சிவபூசை செய்பவர். சிவபூசை செய்கிற அவங்களை கொல்லுதல் என்பது பிழை, இயலாது அப்படிங்கிற ஒரு நிலையில தான் பெருமான் என்ன பண்ணாரு, இந்த தேவர்கள் வந்து வேண்டிய பொழுது திருமாலை கூப்பிட்டார், நீ போய் சிவபூசையினால பயன் இல்லைன்னு போய் சொல்லுன்னார். அப்பதான் அவர் புத்த வடிவம் எடுத்துக்கொண்டு, முதல் புத்தர் திருமால், மறந்துடாதீங்க, நம்ம கௌதம புத்தர் என்று சொல்லப்பெறுவர் பின்னாளில் வந்தவர். அவருக்கு முன்ன வந்தது திருமாலே புத்தராக இருந்தார் என்பது கந்தபுராண செய்தி. அதுக்கு சான்று இந்த பாட்டு பாருங்க. அதாவது தேச நீலக்குடி அரணே எனா சிவபெருமானை நினையாது நீசராய் நெடுமால் செய்த மாயத்தால், திருமால் தான் புத்த வடிவம் கொண்டு போய் வேதத்தால் பயனில்லை, சிவபூசையினால் பயனில்லை, நீங்க எவ்வளவு வலிமையான அசுரர்கள், நீங்க ஏன் சிவபூசை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட சொன்ன உடனே அந்த போதனையில் மயங்கினார்கள், சிவபூசையை கைவிட்டாங்க. அதன் பிறகுதான் முப்பரதேரிக்கு போனார். அப்ப என்ன தெரிகிறதுன்னு பாருங்க, சிவபெருமான் தான் அவர்களை அழிக்கவே போறாரு. ஆனாலும் அவங்க சிவபூசை செய்து கொண்டிருந்தால் அது பாதுகாப்பாக இருக்கும், அவர்களை கொல்வது கூடாது என்பது நியதி. அதனால பூசையை கைவிடுமாறு செய்து அப்புறம் என்ன வேலை செய்யணுமோ செய்துட்டார். நம்மையும் அப்படித்தான் சாமி வீழ்த்துவார். எதையாவது நாம பண்ணிக்கிட்டு இருப்போம், சாமி கும்பிட்டுட்டு இருப்போம், பதிகம் படிச்சுட்டு இருப்போம். இந்த பதிகத்தை படிச்செல்லாம் ஒன்றும் ஆகாது, நீங்க எங்க அந்த பதிகத்தை படிச்சுட்டு இருக்கீங்க, தீட்சையாவது ஒன்னாவது சாமியாவது ஒன்னாவது அப்படின்னு கொஞ்சம் அப்படியே மயக்கமா நாலு வார்த்தையை சொன்னோம்னா இதெல்லாம் வேண்டாமடா சாமி அப்படின்னு விட்டோம்னா அன்னையோட முடிஞ்சுதுன்னு அர்த்தம். நீ காப்பாற்றுவது சிவபெருமான் வந்தாலும் வேலைக்காகாது. எனவே ஒன்றை மறந்துடாது. நான் ஏன் இந்த இடத்த வலியுறுத்தி சொல்றேன்னா, கிடைத்தற்கரிய வாய்ப்பு இந்த வழிபாட்டு நெறிக்குள்ள நம்ம வந்திருப்பது. எனவே இந்த வழிபாட்டு நெறி நம்மை நிச்சயமாக பாதுகாக்கும் அப்படிங்கிற சேரை சென்னையிலே சொன்னார் பாருங்க. எண்ணுவது எதுக்கு நீ பயப்படுற, எதுக்கு அஞ்சுகிறாய் என்று சொன்னதை நெஞ்சில வச்சுக்கணும். என் பெருமான் இருக்கிறான், எனக்கு எதுக்கு யா கவலை, எனக்கு எதுயா அச்சம் என்று நம்ம பெருமான் இருக்கிறான் என்கிற உணர்வு தான் வழிபாட்டின் பயன். எனவே சிவபூசை செய்கிற அன்பர்கள் சில நேரங்கள்ல உடலுக்கு ஏற்படும் இடர்பாடு காரணமாக ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்க. அதை ஒண்ணு காரணமா வச்சுட்டு என்ன பண்ணுவோம், அந்த பூசை பண்ணாம விட்டுடுவோம். அது மிக மிக தவறுங்க. அது தெரிந்து செய்தாலும் தெரியாது செய்தாலும் அது பிழைதான். ஒரு துணிவு இருக்கணும், என்னால பூசை பண்ணாம வாழ முடியாது, பூசை பண்ணலைன்னா எனக்கு வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்னு முடிவுக்கு வரணுமே ஒழிய, இல்லை இல்லை விட்டுட்டு வாழ்ந்துடுறேன் அப்படிங்கிற இடத்துக்கு நாம ஒருபோதும் கருதக்கூடாது. அது ஏற்றங்களும் தாழ்வுகளும் வாழ்க்கையில மாறி மாறி நிகழும், எது வேணாலும் நிகழலாம். ஆனா எடுத்துக்கொண்ட பூசையை ஒரு தண்ணி ஊற்றி ஒரு பூவை வைக்கிறத எங்கிருந்தாலும் செய்யணும். அதுதான் நம்ம மனதில் வைத்துக் கொள்ளணும். நாம இன்னைக்கு இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறோம், நாளைக்கு எங்க வச்சிருப்பாரு தெரியாது. எங்க அமர வைத்தாலும் நம்முடைய அறிவு நம்ம அந்த பூசை என்ற ஒன்றை செய்யணும். பூசை செய்வதற்கு எளிமைப்படுத்தி கொடுத்திருக்கிறாங்க. வெளியில் இருக்கிற விரிவான பூசை பண்ணலாம், குறைவாக பூ நீரும் கொண்டு பண்ணலாம். ரெண்டுமே கிடைக்கலன்னா கண்ணை மூடி உட்கார்ந்துட்டு பூசை பண்ணலாம். ஆனா பூசை என்ற ஒன்றை விட்டு விட்டால் உயிருக்கு கதி என்பது இல்லை என்பதை இந்த புராணம் நமக்கு உணர்த்துகிறது. முப்புர சம்ஹாரம் என்கிற ஒன்று எவ்வாறு நிகழ்ந்தது என்றால் பூசையை கைவிட்டதனால் நிகழ்ந்தது என்பதை நினைவில் கொள்ளுங்க. தேச